போலியான குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் அதிகாரி என கூறியவர் அவருடைய வீட்டில் வைத்துத்தான் கைது செய்யப்படுகிறார். இதற்கு பின்னரும் பல விடயங்கள் பேசப்படுகின்றன. இந்த முகவர் அமைப்பினூடாக பாதிக்கப்பட்டவர் தொடர்பு. இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் TMVP கட்சியினுடைய ஒரு முக்கிய பிரமுகருக்கு தொலைபேசி அழைப்பெடுத்து சில முறைப்பாட்டை வழங்கியதாகவும், அந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் அவர்கள் அந்த குறித்த நபரிடம் இந்த விடயங்களை கையாளும்படியாக கூறியதாகவும், அதன் அடிப்படையில் தான் இவ்வாறான ஒரு விடயம் இடம்பெற்றிருப்பதாக அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் தரப்பில் கூறப்படுகிறது. எது எவ்வாறு இருப்பினும் இப்போது விசாரணை அடுத்த கட்டத்தை அடைந்திருக்கின்றது. இந்த விசாரணையை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது இந்த கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபர் தொடர்பில் இன்னும் ஒரு மேலதிகமான தகவலும் வெளிவந்திருக்கின்றது. அவர் கூறியிருக்கின்றார், யோசப் பரராஜசிங்கம் படுகொலை செய்யப்பட்ட அந்த ஆண்டில் அதே திகதியில் வெலிக்கந்தை இராணுவ முகாமில் இருந்து மட்டக்களப்பு நகர் பகுதிக்கு ஒரு வாகனம், அதாவது வெள்ளை நிற வாகனம் ஒன்று சென்றதாகவும், அதில் கலீல், பிள்ளையான், அதே போன்று கஜன் மாமா உட்பட்ட ஐவர் அந்த வாகனத்தில் இருந்ததாகவும், தாண்டகம்பள்ளி பகுதியிலே அந்த வாகனம் நிறுத்தப்பட்டதாகவும், நிறுத்தப்பட்ட போது கலீல் அவர்கள் தங்களை இராணுவ புலனாய்வு அமைப்பினுடைய இன்ஃபோமர்கள் என்ற அடையாளப்படுத்திய அடையாள அட்டையை காண்பித்த பின்னர் அந்த இடத்திலிருந்து நகர் பகுதிக்கு சென்றதாகவும் குறித்த நபர் கூறியதாக இன்னும் ஒரு தகவல் மேலதிகமாக பேசப்படுகிறது. இவ்வாறெல்லாம் பார்க்கின்ற போது இப்போது மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒட்டுமொத்த கைதுகளுக்கான அதிகளவான வாய்ப்புகள் இருப்பதாகவும் இந்த கைதுகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இராணுவ புலனாய்வு அமைப்பிலிருந்து மாத ஊதியம் பெற்றவர்கள் தொடர்பான தகவல்களும் இப்போது திரட்டப்பட்டிருக்கின்றன. இப்போது TMVP கட்சியில் இருக்கக்கூடிய பலருக்கு இப்போதும் அந்த மாத ஊதியம் சென்று கொண்டிருக்கிறது. அவ்வாறு செல்லுகின்ற பட்சத்தில் தான் அவர்களோடு தொடர்பான பலரை கைது செய்யலாம் என்ற தகவலும் மிக நெருக்கமாக பகிரப்பட்டிருக்கின்றது. இந்த கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய கோல்டன் தொடர்பாக தேடுகின்ற போது இவர் தொடர்பில் மக்கள் இன்னும் பல மேலதிகமான முறைப்பாடுகளையும் குற்றச்சாட்டுகளையும் கூறுகின்றார்கள். இவர் கடந்த காலங்களிலெல்லாம் பல விடயங்களோடு தொடர்பு பட்டிருக்கின்றார் அல்லவா, இவர் மட்டக்களப்பு நகர் பகுதியிலே பல விடயங்களுக்கு எங்களை விசாரித்திருக்கின்றார் அல்லவா, அவ்வாறெல்லாம் விசாரணைகள் எல்லாம் இடம்பெற்றதாக கூறப்படுகிறது.